யாமறிந்த யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியத்துக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பதிவு போட்டிருப்பேன். அந்த மாதிரி இதுவும் அதில் வந்து ஒரு பதிவு தான். இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் நடக்கிற அனைத்து தெய்வத்துக்கான அபிஷேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. அந்த தேன் அபிஷேகம் வந்து இப்போ அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அந்த தேன் அபிஷேகத்தை முருகருக்கு பண்ணும்போது வாங்கி கொடுத்தீங்கன்னா மழலைகள் அந்த பேசாமல், அதாவது சில குழந்தைங்களுக்கு வந்து பேச்சு வராமல் இருக்கும். அந்த மாதிரி பேச்சு வராமல் இருக்கிற குழந்தைங்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருப்பீங்க, பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுறவங்க முருகப்பெருமானுக்கு, அதாவது சஷ்டி, கிருத்திகை, அப்புறம் விசாகம், இந்த மூணு மாசத்துல வந்து வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கிருத்திகை, அப்புறம் விசாகம், இந்த நாலு முறை வந்து கோவிலில் அபிஷேகம் நடக்கும் முருகர் கோயிலில். அந்த மாதிரி அபிஷேகம் நடக்கிற முருகர் கோயிலில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தேன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் வந்து அந்த பேச்சு இல்லாமல் இருக்கிற குழந்தைங்கள் வந்து சீக்கிரம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து புத்திர பாக்கியத்திற்காகவும் இந்த தேனை வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.